Hi hello friends, welcome to Mouni Cini Updates. இந்த வீடியோவில் ரெண்டு அப்டேட் வந்து பார்க்கலாம். ரெண்டுமே வந்து நம்மளோட ஃபேவரட்டான ஒரு ஃபேமிலி அப்டேட், இன்னொன்று சிங்கிள் அப்டேட். நம்மளோட ஹீரோ வினோத் பாபு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நல்லா பாட்டு பாடுவாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் திருப்பி ஒரு பாட்டு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக அடிக்ட் ஆயிருக்காரு போல இந்த பாட்டுக்கு. ஸோ நம்மளுக்குமே இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க ஒரு சாங் தான் பச்சை குத்திக்கணும் உன்னோட பேரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கானா சாங் மாதிரி ஒன்று இருக்கும் இல்லையா. ஸோ அந்த சாங், அது என்ன சாங்னு தெரியல, பட் அது அது நிறைய ரீல்ஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியும் அந்த சாங்குக்கு. ஸோ அந்த சாங் தான் வந்து ரீல்ஸ் பண்ணி, ஐ மீன் அவர் ஓன் வாய்ஸில் பாடி ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். அவரோட வாய்ஸ் ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த பாட்டும் அவருக்கு ரொம்பவே செட் ஆச்சு, நல்லா இருந்துச்சு. ஸோ பார்க்காதவங்க கேட்காதவங்க போய் அந்த வீடியோ அவங்க ஷேர் பண்ணிருக்கா செக் பண்ணி பாருங்க அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில். அடுத்ததாக நம்மளோட ஃபேவரட்டான ஜோடினே சொல்லலாம், ரீல் டு ரியல் ஜோடி நம்ம சஞ்சீவ் அண்ட் ஆலியா மனசு. அவங்களோட குட்டி பசங்க அவங்க ஃபேமிலியாக எங்கேயோ வெக்கேஷன் போயிருக்காங்க. அங்கே வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டான்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்படியே ஃபேமிலியாக வந்து எல்லோரும் இணைஞ்சு ஒரு டான்ஸ், அது ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. ஃபேமிலியாக போகும்போது செமையாக என்ஜாய் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த என்ஜாய் பண்ணும்போது எடுத்த ரீல்ஸை தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது பார்க்க ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எங்கள் ரெண்டு பேரும் ஸ்டார்ட் பண்ணும்போது குட்டீஸ் இன்னும் நடுவில் வந்து உள்ள இன்டர்வியூ பண்ணும்போது அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அது உங்க கூட நானும் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். அது ஒரு சில ஃபோட்டோஸ். ஸோ நீங்கள் அந்த ரீல்ஸ் பார்த்தீங்களா எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி செலிபிரிட்டிஸ் அப்டேட்லாம் தெரிஞ்சதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Stay tuned for more updates. Bye bye.